வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்றும், ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் என்றும், ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 2025ஆம் ஆண்டு சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அமலாக்கத்துறையால் அனுப்பப்பட்ட சம்மன்களுக்கு ஆஜராகாததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அனுமதி கோரி தலைமை தேர்தல் ஆணையருக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் 30 நாட்களுக்கு முன்பு முன்பதிவு செய்து பயணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்து வந்தது. இந்நிலையில் பயணிகள் வசதிக்காக நேற்று முதல் முன்பதிவு காலம் 30 நாட்களுக்கு பதிலாக 60 நாட்களுக்கு முன்பதிவு செய்து பயணம் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் நிதியுதவி வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை காலை விமானம் மூலம் மும்பை செல்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடப்பாக்கம் ஏரி புனரமைப்பிற்கு 58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணியை மேற்கொள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மின் சாதனங்களை இடமாற்றம் செய்யும் போது வசூலிக்கப்படும் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவித்துள்ளது. திமுக போட்டியிட உள்ள 21 தொகுதிகள் குறித்து மேற்கண்ட இந்த உத்தேச பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை மற்றும் காரைக்குடி ஆகிய 4 நகராட்சிகள் மற்றும் அவற்றிற்கு அருகில் அமைந்துள்ள வேகமாக நகரமாகி வரும் பேரூராட்சிகள், ஊராட்சிகள் ஆகியவற்றை ஒன்றிணைத்து 4 புதிய மாநகராட்சிகளை அமைத்து உருவாக்கவும் அது தொடர்பான நடைமுறைகளை தொடங்கவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கோவையில் வருகின்ற 18ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ள பாஜகவின் ரோட் ஷோக்கு அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்றான மாட்டுவண்டி பந்தயம் கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற 17ஆம் தேதி முதல் முறையாக நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பராமரிப்பு பணியின் காரணமாக நாளை சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையே 44 புறநகர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழகத்தை சேர்ந்த 3 மீனவர்கள் உட்பட 15 மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சென்னை துறைமுகம் பகுதியில் 3000 இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகம் விளையாட்டுத் துறையில் தலைநகரமாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திர எண்களை இன்று தேர்தல் ஆணையத்திடம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் SBI வங்கிக்கு உத்தரவிட்டுள்ளது.
மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் 10 நாட்கள், அதாவது மார்ச் 25ஆம் தேதி வரை திருவிழா நடைபெற உள்ளதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. அதிமுக MP CV Shanmugam அவர்களுக்கு எதிராக தொடர்ந்த அவதூறு வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து வகுப்புகளிலும் அடுத்த கல்வியாண்டில் CBSE பாடத்திட்டம் அமலாவதால் மார்ச் 25ஆம் தேதி அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 48,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 30 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.